This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரமணன். இப்போ வந்து ஜூன் மாசத்துக்குரிய மேஜரான பெயர்ச்சி அப்படின்னு ஏன் சொல்றேன்னாக்கா, இந்த கிரகம் வந்து ஆக்ஷன் ஓரியன்டான கிரகம் செவ்வாய். செவ்வாயினுடைய மூமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி போன வருஷத்துல எல்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்கன்னா போன வீடியோல நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து செவ்வாய் வந்து ஃபுல் ஆக்ஷன்ல இறங்கக்கூடிய ஒரு காலம் இப்போ வந்து வந்திருக்கு. அது வந்து ஜூன் 6ஆம் தேதி வந்து அவர் ஆயில்ய நட்சத்திரத்தை தாண்டி, அதாவது தன்னுடைய நீச்ச ஸ்தானமான கடகத்தை தாண்டி வந்து அவர் வந்து சிம்மத்துக்கு வர்றார். சிம்மத்துக்கு வர்றது மட்டும் இல்ல, அவருக்கு தேவையான பக்கபலமான கேதுவும் அந்த கூடவே இருக்கார். அது வந்து குஜவத் கேதுன்னு சொல்லுவோம். குஜனும் கேதுவும் சேர்ந்தால் என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு டெட்லி காம்பினேஷன்ல வந்து சேர்றாங்க. ஸோ இந்த சேருவதனால் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதுவும் எஸ்பெஷலி செவ்வாய் ஆதிபத்தியம் உள்ளவர்களுக்கு, அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதே மாதிரி விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருக்கலாம், மேஷ ராசி மேஷ லக்னமாக இருக்கலாம், அதே மாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்னமாகவும் இருக்கலாம், கும்பராசி கும்ப லக்னமாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த டைம் பீரியட் வந்து பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுல வந்து செவ்வாயினுடைய மூவ்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா ஜூன் 6ஆம் தேதியில இருந்து மக நட்சத்திரத்திலேயே இருக்கார். மந்த் எண்டுக்கு போகும்பொழுது நமக்கு வந்து பூர நட்சத்திரத்தை தொடர மாதிரி இருக்கு. இந்த பூர நட்சத்திரத்தை தொடும் பொழுது இன்னமும் கிட்டக்க கேது கிட்டக்கவே வந்துகிட்டே இருப்பார். கேது வந்து உத்தரபல்குனி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே இருப்பார் ஜூலை 18 வரைக்கும். அதே மாதிரி ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார், அவருடைய 7ஆம் இடத்துல. சனீஸ்வரர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார். அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறமாகவே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு ராகுவை. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு, அதே மாதிரி ஒரு டேஞ்சரஸான அமைப்பும் கூட. எனக்கு இந்த பக்கம் வந்து சனீஸ்வரர் ராகுவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதும், இங்க வந்து செவ்வாய் வந்து கேதுவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதும், அதுவும் வந்து சூரியனுடைய வீட்டில் நடப்பதனால் நிறைய பொலிட்டிக்கல் சேஞ்சஸ், அதே மாதிரி மேஜர் டெசிஷன்ஸ், ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு மேஜர் டெசிஷன்ஸ், அதே மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல ஒரு வார் லைக் சினாரியோ. ஏன்னா அது செவ்வாய்ங்கிறதுனால அந்த பக்கம் சனீஸ்வரரும் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சினாரியோஸ் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் ஷேர் மார்க்கெட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம நிறைய வாலட்டாலிட்டி வந்து பார்க்கலாம். அதுல வந்து ப்ராஃபிட்டபிளா போகக்கூடிய செக்டர் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து civil engineering sector, automobile engineering sector, medical research orient studies, அதே மாதிரி நமக்கு வந்து ஹார்ட் ஸ்பெஷாலிட்டி சார்ந்த விஷயங்கள், டென்டல் ஸ்பெஷாலிட்டி சார்ந்த விஷயங்கள், கண் ஸ்பெஷாலிட்டி சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பெரிய பூமிங் பீரியடாகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு நெகட்டிவான இம்பாக்ட் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நல்ல பயங்கரமான ஹை வாலட்டாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது oil and gas industry, petroleum industry, அதே மாதிரி எக்ஸ்கவேஷன்லாம் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரி, அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய companies, logistics orient companies, aviation orient companies, இதுல எல்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பயங்கரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவாகவும் போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து இப்போ வந்து மெயினா நான் பாசிட்டிவா சொல்லக்கூடிய ராசிகளுக்கு மட்டும் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத வந்து ஒரு பிரீஃபா நான் உங்களுக்கு சொல்ல பாக்குறேன். இதுல வந்து சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவா முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த டயத்துல. ஏன்னா அவருக்கு வந்து 9 கூடியவர் பாக்யாதிபதி, அதே மாதிரி 4 கூடிய செவ்வாய் வந்து லக்னத்துக்கே வந்திருக்கிறார். அதே மாதிரி நமக்கு வந்து மிட் ஆஃப் ஜூன்ல வந்து மிதுனத்துக்கு வந்துருவார் சூரிய பகவான். அதே டயத்துல வந்து புதனும் வந்து அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். ஸோ குருவும் அங்கேயே இருக்கார் ஆல்ரெடி. குரு வந்து நமக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் மாதிரி வந்துருவார். மிருகசீரிஷம், திருவாதிரை இது ரெண்டுத்துலயும் தொட்டுக்கிட்டே இருப்பார். மிருகசீரிஷத்துல இருக்கும் பொழுதே நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து சுப காரியங்கள் நடக்கிறதுக்குரிய அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மெயினா கல்யாணம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு, கல்யாணம் அமைவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏதாவது வேலை இல்லாத நபர்கள் அப்படின்னு இருக்காங்க சிம்மராசி நபர்கள்னாக்கா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கியம் வந்து பெட்டராகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஃபாரின் டிராவல் ஏதாவது போறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. டிஸ்டன்ஸ் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு எய்ம் பண்ணக்கூடிய பசங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்குரிய அமைப்பு நல்லாவே இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய விஷயங்கள். நெகட்டிவா நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? நெகட்டிவா நடக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம வந்து பாத்துக்கணும். என்ன நடக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா நமக்கு வந்து டென்டல் இஷ்யூஸ் ஏதாவது வரலாம், இல்ல இவங்களுக்கு வந்து கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரலாம், மசில் கிராம்ப்ஸ் மாதிரியான விஷயங்கள் வரலாம், ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது பிபி ஷூட் அப் ஆகிறதுனால வரக்கூடிய விஷயங்களும் இவங்களுக்கு வரலாம். இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் மற்றும் தீய பலன்கள். இதை வந்து பார்த்து நம்ம வந்து முன்னேறி போவது நல்லது. சரி, இப்போ இதே ஃப்ளோல வந்து நம்ம வந்து இதுக்கு போயிடுவோம். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து நமக்கு வந்து விருச்சிக ராசியில இருக்கிறது நமக்கு வந்து விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், அதே மாதிரி கேட்டை, இந்த நட்சத்திரங்கள். இது வந்து செவ்வாயினுடைய பெண் வீடு. அந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்தில் வந்து இவர் இருக்கார், செவ்வாய் இருக்கிறார். அதனால இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ப்ரோக்ரஸ், ப்ரொஃபஷனல் ப்ரோக்ரஸ், இல்ல ஒரு நல்ல கர்மா காரியங்கள் பண்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து புது வாய்ப்புகள் பிஸ்னஸ் ஓரியன்ட் இதுல வர்றது. அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்துக்குரிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்றது, வீட்டு ப்ராப்பர்ட்டி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, வாகனம் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்ல டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல வந்து அதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு வந்து 8ஆம் இடத்தில் புதன் இருக்கும் பொழுது ஒரு இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கமும் இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கேயே வந்து குரு பகவான் இவருக்கு 2 கூடியவர் அங்கேயே இருக்கிறதுனால அதை வந்து ப்ராமினெண்டா கொடுக்கறதுக்குரிய ஒரு அமைப்பு வந்து அந்த டைம் பீரியட்ல வந்து கொடுப்பார். இதெல்லாம் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். இப்போ காஷன் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இவங்களுக்கு 4ஆம் இடம் தான் ரொம்ப காஷியஸா இருக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வண்டி வாகனம் ஏதாவது எடுத்துட்டு இவங்க வந்து லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஏதாவது பண்றாங்கனாக்கா ராத்திரி டிராவல் பண்றதை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி ஒரு ரிப்பேர் ஏதாவது இருக்குன்னா அதை வந்து முதல்ல சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வண்டி எடுத்து போறது வந்து இவங்களுக்கு வந்து நல்ல விஷயமாக இருக்கும். இல்ல புது வண்டி வாங்குறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த டயத்துல வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அதை சார்ந்து இவங்க வந்து முன்னேறுவது இவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுக்கும். இப்போ இன்னொரு செவ்வாய் வீடான நமக்கு வந்து இருக்கிறது வந்து மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கு. இன்ஸ்பைட் ஆஃப் it இந்த சமயம் வந்து ரொம்ப நல்ல சமயம். ஏன்னா செவ்வாய் வந்து சனீஸ்வரரையும் பார்க்கிறார், இவங்களுடைய 11ஆம் இடமான பாதகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது இவங்களுக்கு பிசினஸ்ல இருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்ஸ்ல ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதையெல்லாம் சரிப்படுத்தி இந்த மாசத்துல ஒரு லம்சமா ஒரு அமௌண்ட் வந்து இவங்களுக்கு வந்து வந்து சேர்றதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தவர்கள் மறைமுகமாகவோ நேராகவோ எதிர்ப்பாக இருந்தவர்கள்லாம் வந்து கொஞ்சம் ஷட் டவுன் ஆகி உங்களுக்கு வந்து ப்ரோக்ரஸ் கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் வைஸ் எக்ஸ்பான்ஷனுக்கும் ஒரு அமைப்பா ஒரு பிள்ளையார் சுழியை வந்து போட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு. இதை பிடிச்சுட்டு இவங்க போறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து செவ்வாயினுடைய சாரம் வாங்கி இருக்கக்கூடிய காலம் வரை அவங்களுக்கு வந்து ரொம்ப நற்பலன்களை வந்து இவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எஸ்பெஷலி இவங்க குழந்தைகள்டேருந்து வரக்கூடிய லாபங்களை வந்து இவங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பாங்க. ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ் ஏதாவது ஒண்ணு இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. இதெல்லாம் வந்து இவங்களுக்கான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள். நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இவங்களுக்கு வந்து மூத்தவர்களுடைய ஆரோக்கியம், எஸ்பெஷலி இவங்களுடைய அண்ணன், அண்ணி, அதே மாதிரி அக்கா, அத்தான், இவங்களுடைய ஆரோக்கியத்துல வந்து மெயினா ஏதாவது மசில் கிராம்ப் மாதிரியான விஷயங்கள், இல்ல ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்ல ஆர்த்ரைட்டிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒன்று ப்ராப்பர் பார்க்கலாம். அதை வந்து சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வந்து வரலாம். இதெல்லாம் வந்து ஒரு positive and negative of Mars transit in toto. All the best. Thank you. நன்றி.